श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्य गुणम्बुदाग्र्यम् नारायणाद्यचतुर्य कृपाभिषिक्तम् श्रीरङ्गनाथ यतिशेखरमाश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश शरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நமசுபாயை. இன்றைய தினம் பிரபாவ பத்ததியினுடைய 3, 4 மற்றும் 5வது ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல 32 அந்த கிரமத்துல பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற கிரமத்துல 32 வரைக்கும் பார்த்தோம். பிரபாவ பத்ததினுடைய 2வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த ஸ்லோகம் என்ன? கடைசியா பார்த்த ஸ்லோகம் நிசேஷ மம்பரதலம் எதி பத்ரிகா ஸ்யாத் சப்தார்ணவி எதி சமேத்ய மஷீபவித்ரி வக்தா சஹஸ்ரவதனஹ புருஷஹ ஸ்வயம் சேத் லிக்கேத ரங்கபதி பாதுகையோஹோ பிரபாவஹ அப்படிங்கிறதாக அந்த ஸ்லோகம் அமைஞ்சிருந்தது. அதற்கு என்ன அர்த்தம் பார்த்தோம்? அதாவது பாதுகையினுடைய பெருமைகளை எழுதுறது அப்படிங்கிறது சாதாரண காரியமா? எப்படி இருந்தா முடியும்? அதாவது 1000 ஸ்லோகங்கள் தான் எழுத முடிஞ்சுதா பாதுகாதேவியினுடைய பிரபாவங்களை சொல்றதுக்குன்னா? இல்ல, லட்சம் ஸ்லோகங்கள் கூட எழுத முடியும். அவ்வளோ பிரபாவங்கள் இருக்கு. ஆனா அது எப்படி சாத்தியம்னா பாருங்கோ, என்ன சொல்றார் சுவாமி, இந்த ஆகாயம் முழுவதுமாக சேர்த்து ஒரு பெரியதொரு காகிதமாக இருக்க வேண்டுமா? இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், 7 கடலும் இணைத்து எழுதுறதுக்கு மையாக மாற வேண்டுமா? அதோட நிறுத்தினாரா? இல்ல, எழுதுபவனாக 1000 தலைகளுடன் கூடிய பரமபுருஷனாகிய ஸ்ரீ ரங்கநாதனே இருக்க வேண்டும் இல்லையா? சுவாமிக்கு வேதத்துல சொல்றது இல்லையா, சஹஸ்ரசீருஷா புருஷா சொன்ன பிரகாரம் அந்த 1000 தலைகளுடன் கூடிய பரமபுருஷனே எழுதுபவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்றார். அப்படி இருந்தா மட்டும்தான் பாதுகையின் பெருமைகளை ஏதோ ஒரு சிறிய அளவு எழுதி முடிக்க இயலும் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி அமைஞ்சிருந்தது அந்த பிரபாவ பத்தியினுடைய 2வது ஸ்லோகம் நம்ம கடைசியா பார்த்தோம். இன்றைய தினம் அதை தொடர்ந்து 3வது ஸ்லோகம் நாம பார்க்க இருக்கோம். என்ன அந்த 3வது ஸ்லோகம்? ஒரு நிமிஷம்.
பாருங்கோ ஸ்லோகம். வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதிபவேன மகர்ஷினாயத் வியாசேன யச்ச மதுசூதன பாதரக்ஷே த்வே சக்ஷுஷி த்வதனுபாவம் அவேக்ஷிதும் நஹா. வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதிபவேன மகர்ஷினாயத் வியாசேன யச்ச மதுசூதன பாதரக்ஷே த்வே சக்ஷுஷி தொதனுபாவம் அவேக்ஷிதும் நஹா அப்படிங்கிறது 33வது ஸ்லோகம். பாதுகா சகஸ்திரனுடைய வரிசையில 33வது ஸ்லோகம். பிரபாவ பத்ததியினுடைய 3வது ஸ்லோகம் இந்த ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பாருங்கோ. அதாவது மது என்ற அசுரனை அழித்த கிருஷ்ணனின் பாதுகையே கூப்பிடுறார். ஏ பாதுகையே, இந்த வேதத்தை முழுமையா, வேதத்தில் உள்ள உண்மையான பொருளை முழுமையா நாம உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா அது ரொம்ப சிரமமான காரியம். அப்படிப்பட்ட அந்த வேதத்தினுடைய பெருமைகளை இந்த உலகத்துக்கு உணர்த்த எண்ணிய ரெண்டு பேர் இருக்கா. யார் யாருனாக்கா வேதவியாசர் மற்றும் வால்மீகி பகவான். அந்த வேதத்தினுடைய உண்மையான பொருளை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு ரிஷிகளும் என்ன பண்ணிருக்கா, வியாசரும் சரி வால்மீகி பகவானும் சரி. வியாச பகவான் மகாபாரதம்னு ஒரு இதிகாசத்துல இருக்கக்கூடிய இதிகாசம் இரண்டு, ராமாயணம் மகாபாரதம். அதுல வியாசரால எழுதப்பட்டது மகாபாரதம், வால்மீகி பகவானால எழுதப்பட்டது ராமாயணம். இந்த ரெண்டுமே அவர்களால எழுதி தரப்பட்டது அப்படிங்கிறது நாம அறிஞ்ச விஷயமே. இந்த இரண்டுமே பாதுகையாகிய உனது பெருமைகளை நாங்கள் காண்பதற்கு ஏற்றவாறு இரு கண்கள் போல் உள்ளது அப்படிங்கிற விஷயத்த சுவாமி தேசிகன் இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதிபவேன மகர்ஷினாயத் வியாசேன யச்ச மதுசூதன பாதரக்ஷே துவே சக்ஷுஷி தொதனுபாவம் அவேக்ஷிதும் நஹா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார் சுவாமி தேசிகன். ஏ மதுசூதன பாதரக்ஷே, மது என்ற அசுரனை கொன்ற பெருமாளுடைய பாதுகையே, வேதத்தினுடைய உபபிரம்மண அதாவது உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துவதில் குதூகலினா ஆசை உள்ளவரான, குதூகலினான என்ன அர்த்தம்? ஆசை உள்ளவரான, விஸ்வம்பரா இந்த பூமியினுடைய, விஸ்வம்பரான இந்த பூமியினுடைய, ஸ்ருதி பவேன, அதாவது அவர் எங்கேருந்து உண்டானார் வால்மீகி பகவான்னா புற்றிலிருந்து உண்டானார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வால்மீகி பகவான் என்ன பண்றார், எங்கேருந்து வந்தார்? புற்றிலிருந்து வந்தார். சம்ஸ்கிருதத்துல வல்மீகம் அப்படின்னு பேரு புற்று. அந்த புற்றிலிருந்து வெளியில வந்ததுனால வால்மீகி அப்படிங்கிற பெயரை அவர் அடைந்தார். வல்மீகன்னா புற்று. அந்த புற்றிலிருந்து வெளியில வந்ததுனால அவருக்கு வால்மீகி அப்படிங்கிற பெயரானது ஏற்பட்டது. ஸ்ருதி பவேன புற்றிலிருந்து உண்டாயிருக்கிற மகரிஷினா வால்மீகி என்ற பெரிய ரிஷினால் எது யாதொரு ராமாயணமானது நிபத்தம், நிபத்தனா செய்யப்பட்டதோ, புற்றிலிருந்து பூமியினுடைய புற்றிலிருந்து உண்டான மகரிஷி யாரு? வால்மீகி என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பெரிய ரிஷியினால் எது யாதொரு ராமாயணமானது நிபத்தம் செய்யப்பட்டதோ. மேலும் வியாசேனச்ச வியாச மகரிஷினாலும் எது யாதொரு மகாபாரதமானது நிபத்தம் செய்யப்பட்டதோ, தே அந்த இரண்டு கிரந்தங்களும், எந்த இரண்டு கிரந்தங்களும்? ராமாயணம் மற்றும் மகாபாரதம் சொல்லக்கூடிய இரண்டு இதிகாச கிரந்தங்களும், நகா நகனா யாரு? எங்களுக்கு, ஸ்வதனுபாவம் உன்னுடைய பெருமையை, யாருடைய பெருமையை? ஏ பாதுகாதேவி, அந்த எம்பெருமானுடைய பாதங்களை ரட்சிக்கக்கூடிய உன்னுடைய பெருமையை அவேக்ஷித்தும், அவேக்ஷித்துனா பார்ப்பதற்கு, அவேக்ஷித்துனா என்ன? பார்ப்பதற்கு, துவே சக்ஷுஷி இரண்டு கண்களாக இருக்கின்றன அப்படிங்கிறது இந்த 33வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்துருக்கு. வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதிபவேன மகரிஷினாயத் வியாசேன யச்ச மதுசூதன பாதரக்ஷே துவே சக்ஷுஷி துவதனுபாவம் அவேக்ஷிதும் நஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது அடுத்ததா இருக்கக்கூடிய 34வது ஸ்லோகம், பிரபாவ பத்ததினுடைய 4வது ஸ்லோகம், தொடர் வரிசையில 34வது ஸ்லோகம். பாருங்கோ என்ன ஸ்லோகமா இருந்துருக்கு. பிரத்யக்ஷயந்தி பரிசுத்த தியோ யதாவத் ராமாயணே ரகுபுரந்தர பாதரக்ஷே சஸ்வத் பிரபஞ்சிதமிதம் பரயைவ விருத்யா சங்கேப விஸ்தர தசாசு தவானுபாவம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி தேசிகன் என்ன விஷயத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறாருனாக்கா, ரகுபுரந்தர பாதரக்ஷேன்னு கூப்பிடுறாரு இந்த ஸ்லோகத்துல. ரகுபுரந்தர பாதரக்ஷே, ஏ பாதுகாதேவி, நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? ராமருடைய பாதங்களை ரட்சிக்கக்கூடியவள். ஏ ரகுபுரந்தர பாதரக்ஷே, ஏ ராமனின் பாதுகையே. இந்த ஸ்ரீமத் ராமாயணத்துல பல இடத்துல உன்னுடைய பெருமைய வால்மீகி பகவான் விரிவாகவும் சொல்லியிருக்கார், சுருக்கமாகவும் சொல்லியிருக்கார். அது யாருக்கு தெரியும் அப்படின்னா தெளிந்த அறிவை உடையவர்களுக்கு இது புரியும். தெளிந்த அறிவு யாரிடத்தில் உள்ளதோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அது புரியும். என்னது? ஏ பாதுகாதேவி, உன்னுடைய பெருமை இருக்கு இல்லையா, பிரபாவம், அந்த பிரபாவத்தை பெருமைய ஸ்ரீமத் ராமாயணத்துல பல இடங்கள்ல சுருக்கமாகவும் சொல்லியிருக்கார், விரிவாகவும் சொல்லியிருக்கார். அப்படிங்கிறது தெளிந்த அறிவு யாரிடத்தில் உள்ளதோ அவர்களால மாத்திரமே இதை உணர முடியும் இல்லையா? அவர்கள் உன்னுடைய பெருமையை இவற்றின் மூலம் கண்களால் காண்பது போன்று தெளிவாக அறிகின்றனர். ரெண்டு கண்கள் சொல்லிட்டார். ராமாயணமும் மகாபாரதமும் துவே என்ன சொல்லிட்டார் போன ஸ்லோகத்தை? துவே சக்ஷுஷி, இரண்டு கண்களை கொண்டு பார்ப்பது போல் இருக்கின்றது உன்னுடைய பிரபாவங்களை. அது யாருக்கு தெரியும் அப்படின்னாக்கா தெளிந்த அறிவு யாரிடம் உள்ளதோ அவர்களால மாத்திரமே உணர முடியும் இல்லையா? பிரத்யக்ஷயந்தி பரிசுத்த தியோ யதாவத் ராமாயணே ரகுபுரந்தர பாதரக்ஷே சஸ்வத் பிரபஞ்சிதமிதம் பரையைவ விருத்தியா சங்கேப விஸ்தர தசாசு தவானுபாவம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. ஏ ரகுபுரந்தர பாதரக்ஷே, ராமனுடைய பாதுகையே, பரிசுத்த தியஹா, பரிசுத்த தியஹான யாரு? தெளிந்த புத்தி உள்ளவர்கள் அர்த்தம். பரிசுத்த தியஹா, தீன புத்தி, பரிசுத்த தியஹா தெளிந்த புத்தியுள்ளவர்கள். ராமாயணே ஸ்ரீமத் ராமாயணத்தில் சங்கேப விஸ்தர தசாசு, சங்கேபனா சுருக்கமா சொல்றது, விஸ்தரனா விவரிச்சு சொல்றது. சங்கேப விஸ்தர தசாசு, தசாசுன சமயங்களிலே, எந்த சமயங்களிலே சுருக்கமாகவும் சரி விஸ்தாரமாயும் சரி சொல்லுகிற சமயங்களிலே, சஸ்வத்து, சஸ்வதா அடிக்கடி, சஸ்வதனா என்னத்தம் அடிக்கடி, இதம் பரையைவ இந்த பாதுகைகளையே அபிப்பிராயம் உள்ளதா இருக்கிற, விருத்தியா, விருத்தியானா சக்தி லட்சணை முதலியவற்றால் சொல்றான். பிரபஞ்சிதம் விஸ்தரித்து சொல்லப்பட்டிருக்கிற, தவ உன்னுடைய அனுபாவம் பெருமையை, யதாவத் உள்ளபடி பிரத்யக்ஷயந்தி கண்ணால் பார்ப்பது போல் அறிகிறார்கள்.
யார் அறிகிறார்கள் அப்படின்னாக்கா சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, பரிசுத்ததியா தெளிந்த புத்தி உள்ளவர்கள் தான். அவர்களால தெரிஞ்சுக்க முடியும். என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும்? பல இடங்கள்ல உன்னுடைய பெருமையை சுருக்கமாகவும் சரி விஸ்தாரமாகவும் சரி சொல்லப்பட்டுள்ளது. இதுல ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெளிந்த அறிவை உடையவர்கள் தான் இவற்றை உணர்கின்றனர். அவர்கள் உனது பெருமையை எங்கெங்கெல்லாம் உன்னுடைய பிரபாவங்கள் அந்த என்ன சொல்றது சங்கேபமாகவும் சரி விஸ்தாரமாகவும் சொல்லப்பட்டிருக்கோ அதை காண்பது போன்று தெளிவாக அறிகின்றார்கள் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். பிரத்யக்ஷயந்தி பரிசுத்த தியோ யதாவத் ராமாயணே ரகுபுரந்தர பாதரக்ஷே சஸ்வத் பிரபஞ்சிதமிதம் பரயைவ விருத்தியா சங்கேப விஸ்தர தசாசு தவானுபாவம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம அடுத்தது பார்க்க போறது பாதுகா சகஸ்ரத்துடைய வரிசையில 35 பிரபாவ பத்ததினுடைய 5வது ஸ்லோகம். ஒரே நிமிஷம் பாருங்க. இந்த ஸ்லோகம் 35 பிரபாவ பத்ததினுடைய 5வது ஸ்லோகம். அல்ப ஸ்ருதைரபி ஜனைஹி அனுமீயசே த்வம் ரங்கேஷ பாது நியதம் நிகமோபகீதா சாரம் ததர்த்தம் உபபிரம்மயிதும் பிரணீதம் ராமாயணம் தவ மகிம்னி யதஹ பிரமாணம். அல்பஸ்ருதைரபி ஜனைரனுமீயசே துவம் ரங்கேஷ பாது நியதம் நிகமோபகீதா சாரம் ததர்த்தமுபபிரம்மயிதும் பிரணீதம் ராமாயணம் தவ மகிம்னி யதஹ பிரமாணம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் 35 பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில 35 பிரபாவ பத்ததினுடைய 5வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் மூலம் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்கா, ரங்கநாதனுடைய பாதுகையே, ரங்கநாதனுடைய பாதுகையே மிகவும் சிறிய அளவே வேதத்தை பற்றி அறிந்தவர்கள் கூட, அதாவது வேதம் அப்படிங்கிறது முழுமையா எல்லாராலையும் படிச்சிட முடியாது. கொஞ்சமா வேதத்தை தெரிஞ்சுட்டு இருப்பா சில பேர். வேதத்தை தெரிஞ்சின்றவா கொஞ்சமா சின்ன அளவே தெரிஞ்சின்றவா கூட இருப்பா. அவ கூட என்ன சொல்றா தெரியுமா? பாதுகைகளை பற்றி, அதாவது பாதுகையுடைய பிரபாவங்களை பற்றி வேதத்திலே கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளாம். முழுமையா வேதத்தை தெரிஞ்சிக்காதவா இருப்பா. அவ கொஞ்சமா வேதத்தை படிச்சிருப்பா. ஸ்ருதினா வேதம். அந்த கொஞ்சமா வேதத்தை படிச்சுவா கூட என்ன சொல்றா தெரியுமா? வேதத்துல பாதுகையினுடைய பிரபாவங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவ சொல்லுவா. யாரு? கொஞ்சமா, அல்பை ஸ்ருதைரபி, அல்பான கொஞ்சம், ஸ்ருதைரபி கொஞ்சமா வேதத்தை தெரிஞ்சிடவா கூட சொல்லுவாளாம் இல்லையா? அவளால கூட என்ன பண்ண முடியும்? அனுமீயசே ஜனைகின மக்களால அனுமீயசே, என்னது? உன்னுடைய அந்த பிரபாவம் இருக்கு இல்லையா, அப்பேற்பட்ட பிரபாவங்களை வேதத்துல கூட கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்தை அவ சொல்லுவாள். சரி, அது எப்படி சாத்தியம் இல்லையா? அது எப்படி சாத்தியம் சுவாமி அப்படின்னா, வேதங்களுடைய முழு அர்த்தங்களை வெளிப்படுத்தும் விதமா தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. நமக்கு தெரியும் ராமாயணம்ன்றது என்னது? வேதத்தினுடைய சாரம் இல்லையா? வேதத்தை எல்லாராலையும் படிச்சிட முடியாது இல்லையா? பெண்கள் படிக்க முடியாது, ஸ்திரீகள் படிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி உபநயனம் ஆகாதவா அந்த வேதத்தை தெரிஞ்சுக்க முடியாது இப்படிங்கிற மாதிரி நிறைய அதுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கு. அவ இல்லாம இந்த வேதத்தினுடைய தாத்பரியம் இருக்கு இல்லையா, வேதத்துல என்ன சொல்லியிருக்கான்ற அந்த அர்த்தங்கள் இருக்கு இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிற விஷயமே வால்மீகி பகவானால நமக்கு அருளி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் நிறைய ஆழ்வார்கள்லாம் பிரபந்தங்கள்லாம் எழுதியிருக்கா. வேதத்துடைய சாரம் தான் எல்லாமே. இப்படி ராமாயணம் என்ன பண்றது? பாதுகையினுடைய பிரபாவங்களை நிறைய இடத்துல சொல்லியிருக்கு இல்லையா? பரதன் அந்த பாதுகைகளை அப்படி கொண்டாடுறான். அந்த பாதுகைகள் தான் 14 ஆண்டுகள் அந்த அயோத்தியாவையே ஆண்டது. அப்ப அந்த பாதுகையோட மகிமை எவ்வளவு இருக்குன்னு பரதன் கொண்டாடுற மாதிரி வால்மீகி பகவான் அப்படி எழுதி கொடுத்திருப்பார். அது சாரம். எதனுடைய சாரம்? வேதத்தினுடைய சாரம் தான் ராமாயணம். அப்படி அந்த ராமாயணத்துல பல இடங்கள்ல அந்த பாதுகாதேவியுடைய பிரபாவங்களை அப்படி கொண்டாடி இருப்பார். பரதாழ்வார் மூலமா வால்மீகி பகவான் அப்படி எழுதியிருப்பார். அப்ப என்ன தெரியுது? வேதத்தினுடைய சாரம் தான் ராமாயணம். ராமாயணத்துல அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்குன்னா கண்டிப்பா அந்த பாதுகையினுடைய பிரபாவங்களை வேதத்திலும் சொல்லியிருக்கும். எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அது யாரெல்லாம் சொல்றா பாருங்கோ, அல்பஸ்ருதைரபி ஜனைஹி, மக்கள் இருக்கா. எப்படிப்பட்ட மக்கள் இருக்கா? வேதத்தை கொஞ்சமா தெரிஞ்சிற மக்கள்லாம் கூட இருக்கா சுவாமி. அவெல்லாம் கூட அனுமீயசே இப்படி ஊகிக்கிறா. எப்படி? தொம் பாதுகாதேவி உன்னுடைய பிரபாவம் இருக்கு இல்லையா, அது வசத்தியானது.
வேதத்துடைய முழு அர்த்தங்களை வெளிப்படுத்தும் விதமா தான் ராமாயணத்தில் உள்ள பெருமைகள் பல இடங்கள்ல கூறியுள்ளதால் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தின் மூலமா அழகா சுவாமி தேசிகன் நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ஸ்லோகம் என்ன? அல்பஸ்ருதைரபி ஜனைஹி அனுமீயசேத்வம் ரங்கேஷ பாது நியதம் நிகமோபகீதா சாரம் ததர்த்தம் உபபிரம்மயித்தும் பிரணீதம் ராமாயணம் தவ மகிம்னி யதஹா பிரமாணம். அதுவே பிரமாணம் சுவாமி, இதுவே சாட்சி. ராமாயணத்துல பல இடங்கள்ல வால்மீகி பகவான் பாதுகையுடைய பிரபாவங்களை சொல்லியிருக்கிறதுனால ராமாயணமானது வேதத்துடைய சாரம் அப்படின்னு இருக்கப்படியினால கண்டிப்பா கொஞ்சமா வேதம் தெரிஞ்சவங்க சொல்றா என்னன்ட்டு வேதத்துல கண்டிப்பா பாதுகையினுடைய பிரபாவங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏ ரங்கேஷ பாது, ரங்கநாதனுடைய பாதுகையே, துவம் நீ அல்பஸ்ருதைரபி கொஞ்சம் வேதாத்தியனம் பண்ணியிருந்தா இருக்கிறவா கூட, ஜனைரபி ஜனங்களாலும் கூட, நிகம வேதங்களாலே உபகீதா சொல்லப்பட்டவளாக அனுமீயசே நீ ஊகிக்கப்படுகிறார். யதஹா எந்த காரணத்தினால் அப்படின்னாக்கா சாரம் மிக உயர்ந்ததான ததர்த்தம் அந்த வேதத்தினுடைய அர்த்தத்தை உபபிரம்மயித்தும் நன்றாய் தெரியப்படுவதற்காக பிரணீதம் செய்யப்பட்டிருக்கிற ராமாயணம் ஸ்ரீமத் ராமாயணமானது தவ தவன உன்னுடைய மகிம்னி பெருமை விஷயத்தில் பிரமாணம், அதுதான் சுவாமி தெரியப்படுத்துகிறதா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி வெளிப்படுத்துறார். ஸ்லோகம் என்ன? அல்பஸ்ருதைரபி ஜனைஹி அனுமீயசேத்வம் ரங்கேஷ பாது நியதம் நிகமோபகீதாம் சாரம் ததர்த்தம் உபபிரம்மயுதும் பிரணீதம் ராமாயணம் தவ மகிம்னி யதஹா பிரமாணம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இந்த பாதுகாசகத்தினுடைய தொடர்ந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், 35 ஸ்லோகம் வரைக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கோம். 2 பத்ததி முடிச்சிருக்கோம். மூன்றாவது பத்ததி இருக்கக்கூடிய பிரபாவ பத்ததினுடைய 5 ஸ்லோகங்களை நாம பார்த்திருக்கோம். ஏதோ அடியனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த சபையில இந்த சத்சங்கத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, ஏதேனும் குறைகள் இருந்தா அதை தவிர்த்துட்டு, நிறைகள் இருந்ததுன்னா அதை மாத்திரம் எடுத்துட்டு அடியனுக்கு இன்னும் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி வகுப்புகள் நாம நடத்தணும். இந்த சத்சங்கமானது முழுமையா பாதுகா சகஸ்ரம் முழுமையா நமக்கு வந்து எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலும் ஆச்சாரனுடைய அனுகிரகத்தாலும் தேசிகனுடைய அனுகிரகத்தாலும் நன்னா தொடர்ந்து போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரார்த்திச்சுண்டு அடியேன் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யவாதாஹ.